தமிழக கல்வித்துறைக்கான நிதியை வழங்க மத்திய அரசு தொடர்ந்து மறுத்தால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் இதனை தெரிவித்த அவர், கல்விக்கான நிதியை வழங்க தொடர்பில்லாத நிபந்தனைகளை மத்திய அரசு விதிப்பதை ஏற்கக்கூடாது என்றார்.
அமைச்சர்கள் குழு ஒன்றை டில்லிக்கு அனுப்பி சம்பந்தப்பட்ட மத்திய அமைச்சர்களை சந்தித்து நிபந்தனைகள் எதுவும் இல்லாமல் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின்படி வழங்கப்பட வேண்டிய நிதியை மத்திய அரசு வழங்க வேண்டும் என வலியுறுத்த வேண்டும். அதன் பிறகும் தமிழகத்திற்கான நிதியை வழங்க மத்திய அரசு மறுத்தால் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நிதியை பெற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.